நண்பர்களே, சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை நம்ப முடியாத தருணங்களை காட்டுகிறது. சிந்தித்துப் பாருங்கள், மேடையில் நாட்டின் மிக சக்தி வாய்ந்த மனிதர் பிரதமர் நரேந்திர மோடி அமர்ந்திருக்கிறார். சுற்றிலும் பாதுகாப்பு, ஊடகம், ஒளி, பிரகாசம், நூற்றுக்கணக்கான மக்கள், எல்லாம் மிகவும் முறையாக உள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் கூட்டத்தில் இருந்து 5 வயது சிறுவன் ஒருவர் எழுந்து நிற்கிறான். அவன் நிர்ப்பாவமான கண்களில் பயம் இல்லை, உண்மையின் ஒளி மட்டும் தெரிகிறது. அவன் பேசத் தொடங்கும் உடனே முழு அரங்கமும் அமைதியாகி விடுகிறது. அவனுடைய சொற்கள் எவ்வளவு எளிமையானவை, எவ்வளவு தெளிவானவை, எவ்வளவு ஆழமானவை என்பதை பார்த்து பிரதமர் மோடியே அதிர்ச்சி அடைகிறார். முகத்தில் இருந்த புன்னகை நிற்கிறது, கண்களில் ஆச்சரியம் தெரிகிறது. மனதுக்குள் அவர் யோசிக்கிறார், இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு பெரிய வார்த்தைகள். இந்த குழந்தையின் மனதில் எந்த ரகசியம் மறைந்திருக்கிறது? இன்றைய இந்த கதை அதே குழந்தையின் கதை. 5 வயது நிரப்பிய நிர்பாவமானவன். ஆனால் அவனுடைய சொற்களில் இருந்த ஆழம் முழு நாட்டையும் சிந்திக்க வைத்தது. சென்னை அருகில் ஒரு சிறிய நகரம் இருந்தது. அங்குள்ள தெருக்கள் நெருக்கமானவை, ஆனால் மக்களின் இதயங்கள் பெரியவை. அதே நகரின் பழைய சிவப்பு செங்கல் கட்டடத்தில் ஆரவ் என்ற 5 வயது சிறுவன் தன் தாய் தந்தையுடன் வசித்தான். அவனை பார்த்தால் சாதாரணமாகத்தான் இருந்தான். ஆனால் அவன் கண்களில் ஏதோ விசேஷம் இருந்தது. அதனால் யார் பார்த்தாலும் ஈர்க்கப்படுவார்கள். அக்கம் பக்கத்து பெண்கள் அடிக்கடி சொல்வார்கள், இவன் பெரியவனாகப் போகிறான். ஆரவின் குடும்பம் பொருளாதார ரீதியில் மிகுந்த வளமுடையதல்ல. அவன் தந்தைக்கு ஒரு சிறிய மளிகைக் கடை. அங்கே அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு போன்ற அன்றாடப் பொருட்கள் விற்கப்படும். தாய் வீட்டை பார்த்துக் கொண்டாள். குழந்தையை அன்போடு வளர்த்தாள். ஆனால் அவள் பல முறை நினைத்தாள், இந்த குழந்தை மற்றவர்களைப் போலல்ல. அவன் பொம்மைகளில் விளையாடாமல் கேள்விகளில் அதிகம் மூழ்குவான். ஒரு முறை தாய் அவனுக்கு பால் கொடுக்க அமர்ந்திருந்தாள். திடீரென்று ஆரவ் கேட்டான், அம்மா, கடவுள் எல்லாரையும் பார்ப்பாரா? அம்மா சிரித்துக் கூறினாள், ஆம் பிள்ளையே. ஆரவ் மீண்டும் கேட்டான், அப்படியானால் சாலையில் பசிக்கொண்டு தூங்கும் குழந்தைக்கு கடவுள் ஏன் உணவு தரமாட்டார்? அம்மா அமைதியாகிவிட்டாள். அந்த நாளில் அவள் உணர்ந்தாள், இந்த கேள்வி 5 வயது சிறுவனிடமிருந்து வரவில்லை. அது ஒரு பரிபூரணமான மனதில் இருந்தே வந்தது. கிராம மக்கள் கூட சொல்வார்கள், ஆரவின் பேச்சுகள் நேராக இதயத்தை தொட்டுவிடும். சில சமயம் கடைக்காரர்கள் அவன் கேள்விகளில் தடுமாறுவார்கள். ஒரு நாள் அவன் தந்தையுடன் கடையில் அமர்ந்திருந்தான். ஒருவன் வந்து, பை குடுங்க என்றான். அவன் தந்தை உடனே பிளாஸ்டிக் பையை எடுத்தார். அதற்கு ஆரவ் உடனே, அப்பா, நீங்க தினமும் பிளாஸ்டிக் ஏன் தர்றீங்க? டீச்சர் சொன்னாங்க பூமி அழுதுகிட்டே இருக்கும் இதனால.
வாடிக்கையாளர் அதிர்ச்சியடைந்தார். தந்தை வெட்கப்பட்டார். ஆனால் சில நாள்களில் அவர் துணி பைகள் வாங்க ஆரம்பித்தார். ஆரவின் வார்த்தைகள் வீட்டின் சுவர்களுக்குள் மட்டுமே இருக்கவில்லை. அவன் நினைத்ததை வெளியில் திடமாக சொல்லிவிடுவான். நண்பர்கள் சில நேரங்களில் சிரித்தார்கள், சில நேரங்களில் யோசித்தார்கள். ஆனால் அவன் ஆசிரியை உணர்ந்தாள். இந்த குழந்தை விசேஷம். இதற்கு ஒரு நல்ல மேடை கிடைத்தால் உலகையே ஆச்சரியப்படுத்தும். அந்த நேரத்தில் சென்னை நகரத்தில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கப் போகிறதென்று அறிவிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி வரவிருந்தார். குழந்தைகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பள்ளிகளிலிருந்து குழந்தைகளின் பெயர்கள் அனுப்பப்பட்டது. ஆரவின் ஆசிரியர் உடனே அவன் பெயரை எழுதி அனுப்பினார். தாய் முதலில் தயங்கினாள். இவ்வளவு பெரிய மேடையில் என் பையன் போகிறானா? பயந்துட்டான்னா? ஆனால் தந்தை சொன்னார், பயம் எதற்கு? குழந்தை மனம் தூய்மையானது. என்ன கேட்டாலும் மனதிலிருந்து கேட்கும். அந்த நிர்ப்பாவமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நாள் வந்தது. காலை முதலே முழு நகரமும் அலங்கரிக்கப்பட்டது. தெருக்களில் பதாகைகள், போஸ்டர்கள், பாதுகாப்பு கடுமையாக இருந்தது. பள்ளி பேருந்துகள் குழந்தைகளை கொண்டு வந்தன. ஹாலுக்குள் ஒளி, அலங்காரம் அற்புதமாக இருந்தது. மேடையில் நாற்காலிகள் வைக்கப்பட்டிருந்தன. நடுவில் பிரதமருக்கான சிறப்பு இடம். எல்லா குழந்தைகளும் உற்சாகமாக இருந்தார்கள். ஆனால் சிறிது பயமும் இருந்தது. ஆரவ் நீல சட்டை, சிறிய நிக்கர் அணிந்து தாயின் கையை பிடித்துக்கொண்டு ஹாலில் நுழைந்தான். அவன் கண்கள் அனைத்தையும் ஆர்வமாக நோக்கியது. மேடை பயமோ கேமரா பயமோ அவனுக்கு இல்லை. அவன் சும்மா ஆர்வமாக இருந்தான். நிகழ்ச்சி தொடங்கியது. மோடி மேடையில் வந்தார். குழந்தைகளுக்கு கையை அசைத்தார். கைத்தட்டல்கள் முழங்கின. கேள்வி பதில் தொடங்கியது. சில குழந்தைகள் கல்வி சீர்திருத்தம் பற்றி கேட்டனர், சிலர் தொழில்நுட்பம் பற்றி. மோடி சிரித்தபடி பதில் அளித்தார். சூழல் இலகுவானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருந்தது. ஆனால் அப்போது கூட்டத்திலிருந்து ஒரு சிறிய கை மெதுவாக மேலே உயர்ந்தது. அது ஆரவ்தான். அவன் குரல் மிக நிர்ப்பாவமானதால் பக்கத்தில் இருந்த அதிகாரிகளும் சிரித்தார்கள். ஒரு வாலண்டியர் மைக் கொடுத்தார். அனைவரும் அவனை நோக்கினர். தாயின் இதயம் பலமாகத் துடித்தது. ஆரவ் மைக்கை பிடித்துக் கொண்டு தன் சிறிய குரலில் சொன்னான், மோடி அங்கிள், கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்னா அப்போ மக்கள் ஏன் கோவிலுக்கு மட்டும் போறாங்க? சாலையில் பசி கிடக்கும் குழந்தைகள் கடவுளோட பக்கத்தில் இல்லையா? முழு ஹால் அமைதியாகிவிட்டது. சில நிமிஷங்களுக்கு முன்னிருந்த சிரிப்பு, கைத்தட்டல்கள் அனைத்தும் மறைந்தன. பிரதமர் மோடியின் முகத்திலும் அதிர்ச்சி தெரிந்தது. புன்னகை நின்றுவிட்டது.
அவர் அவனை கவனமாகப் பார்த்தார். 5 வயது சிறுவன், ஆனால் வார்த்தைகளில் இருந்த ஆழம் யாரையும் சிந்திக்க வைத்தது. அங்கே இருந்தவர்கள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். இவ்வளவு சிறிய வயதில் இப்படியொரு கேள்வியா? இந்த குழந்தை உண்மையிலேயே வித்தியாசம் என்று சிலர் சொன்னார்கள். மோடி மைக்கை பிடித்து மெதுவான புன்னகையுடன் குழந்தையை நோக்கி குனிந்து சொன்னார், பிள்ளையே, உன் கேள்வி மிக ஆழமானது. உண்மையைச் சொன்னால் உன் வார்த்தைகள் என்னையும் சிந்திக்க வைத்துவிட்டது. ஆரவின் கேள்வி ஒரு கணத்துக்கான அலைச்சல் மட்டுமில்லை. அந்த கணத்திலிருந்து எழுந்த அலை மெதுவாக முழு நாட்டையும் எட்டியது. நிகழ்ச்சி முடிந்தபோது மேடையிலிருந்து இறங்கிய பிரதமர் நரேந்திர மோடி ஆரவை கையால் அழைத்தார். அவரது தலையில் கையை வைத்து சொன்னார், பிள்ளையே, உன்னை போன்ற குழந்தைகள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். உண்மையான இந்தியா கோவில்களின் கூட்டத்தில் இல்லை, பசித்தவர்களின் கண்ணீரில் உள்ளது. நீ எப்போதும் உண்மையை பேசிக்கொண்டே இரு. இந்த வார்த்தைகளை கேட்டு தாயின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. தந்தையின் மார்பு பெருமையால் பறந்தது. ஆனால் ஆரவ் சிரித்தபடி தான் என்ன செய்தான் என்பதை புரியாதவனாய் நின்றான். நிகழ்ச்சிக்குப் பிறகு பத்திரிகையாளர்கள் ஆரவையும் அவன் பெற்றோர்களையும் தொடர்ந்தார்கள். கேமரா அவர்கள் மீது சாய்ந்தது. இந்த குழந்தை எந்த பள்ளியில் படிக்கிறது? இந்த கேள்வியை யார் கற்றுக் கொடுத்தது? வீட்டில் சூழல் எப்படி இருக்கிறது? தாய் வெட்கத்துடன் கூறினாள், நாங்கள் எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. எந்த புத்தகத்திலும் இது படிக்கவில்லை. இது என்ன நினைக்கிறதோ அதையே கேட்கிறது. அடுத்த நாள் பத்திரிகை தலைப்புகளில் எழுந்தது. 5 வயது சிறுவன் காட்டிய கடவுளின் உண்மையான முகம். சென்னையின் சிறிய மகன், நாட்டின் பெரிய கண்ணாடி. டிவி சேனல்களில் விவாதங்கள் தொடங்கின. ஒருவர் சொன்னார், இந்த குழந்தை புதிய தலைமுறையின் சிந்தனையின் சின்னம். மற்றொருவர் சொன்னார், இந்த கேள்வி நம் மத பாசாங்குகளை சவால் செய்கிறது. ஆனால் அனைவரும் ஒத்துக்கொண்டது. ஆரவ் மக்கள் யோசிக்க வைத்தான். கிராம மக்கள் கூட மாறத் தொடங்கினார்கள். பெண்கள் சொன்னார்கள், ஆரவின் சொல் உண்மைதான். கோவிலுக்குச் செல்வதற்கு முன் ஏன் பசித்தவர்க்கு உணவு கொடுக்கக்கூடாது? கடைக்காரர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தை சிறியதுதான், ஆனால் இதன் வார்த்தைகள் நம்மை விட பெரியவை. மெதுவாக ஆரவின் பெயர் கிராமத்திலிருந்து மாவட்டம், மாநிலம் முழுவதும் பரவியது. பள்ளியிலும் குழந்தைகள் அவனை புதிய பார்வையில் காணத் தொடங்கினர். முன்பு அவனை பார்த்து சிரித்தவர்கள் இப்போது அவன் சொற்களை கவனமாக கேட்டார்கள். ஆசிரியை கூட கேட்டார், ஆரவ், இன்று எங்களுக்கு என்ன கற்பிக்க விரும்புகிறாய்? ஆரவ் தன் சிறிய குரலில் சொன்னான், நாம் ஒருவரின் துயரத்தை உணரவில்லை என்றால் கடவுளும் நம்மை உணரமாட்டார். ஒரு நாள் தந்தை கடையிலிருந்து திரும்பிய போது ஆரவ் கதவின் அருகில் நின்றிருந்தான். அவன் கையில் அரை ரொட்டி. தந்தை கேட்டார், இது யாருக்காக?
ஆரவ் சொன்னான், சாலையின் மறுபுறம் பசித்திருந்த அண்ணனுக்காக நான் அவனுக்கு உணவு கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்தேன். தந்தையின் கண்கள் ஈரமாயின. அவர் நினைத்தார், இந்த குழந்தை என்னையும் கற்றுக் கொடுக்கிறது. நான் தினமும் பணம் சம்பாதிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த சிறிய மகன் எனக்கு மனிதாபிமானத்தின் அர்த்தத்தை நினைவூட்டுகிறான். இவ்வாறு இந்த நிகழ்வு அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சில அரசியல்வாதிகள் சொன்னார்கள், ஒரு 5 வயது சிறுவன் நமக்கு உண்மையான மதம் பிறருக்குச் சேவை செய்வதே என்று கற்பிக்கிறான். ஆனால் சில விமர்சகர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தை தயாராக பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த கேள்வியை யாரோ கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஊடகங்கள் கிராமத்துக்கு வந்தபோது அக்கம் பக்கத்தவர்கள் ஒருமித்த குரலில் சொன்னார்கள், இல்லை, இந்த குழந்தை இயல்பாகவே இப்படித்தான். இது என்ன நினைக்கிறதோ அதையே சொல்கிறது. இதன் நிர்பாவம்தான் இதன் வலிமை. ஆரவின் பெற்றோர் உணர்ந்தார்கள். இப்போது அவர்களின் பொறுப்பு அதிகரித்துவிட்டது. அவர்கள் தீர்மானித்தார்கள், இவனுடைய உண்மையான சிந்தனையை ஒருபோதும் அடக்கக்கூடாது. அதற்கு இன்னும் காற்றளிக்க வேண்டும். தாய் ஒவ்வொரு இரவும் சொன்னாள், மகனே, உண்மையை பேசு, யாருக்கு பிடித்தாலும் யாருக்கு பிடிக்காவிட்டாலும். ஆரவ் சொன்னான், அம்மா, உண்மையை பேசினால் கடவுளின் அருகே செல்ல முடிந்தால் நான் எப்போதும் உண்மையைத்தான் பேசுவேன். மெதுவாக ஆரவின் இந்த நிர்ப்பாவம் சமுதாயத்தின் கண்ணாடியாக மாறியது. கோவிலுக்குச் செல்லும் முன் மக்கள் யோசித்தார்கள், நாம் பசித்தவர்க்கு உணவு கொடுத்தோமா? பின்னர் கோவிலில் அடியெடுத்து வைத்தார்கள். கடைகளில் துணிப்பைகள் கேட்கப்பட்டது. பெற்றோர் தங்கள் குழந்தைகளிடம் சொன்னார்கள், ஆரவ் போலிருங்கள், நிர்பாவமாகவும் உண்மையாகவும். அதுவே அந்த ரகசியம். 5 வயது குழந்தை எதற்காக இவ்வளவு ஆழமாக பேசுகிறான்? ஏனெனில் அவனுள் நிர்பாவம் மட்டுமல்ல, மனிதாபிமானத்தின் கண்ணாடியும் இருந்தது. அவனுடைய சொற்கள் எந்த புத்தகத்திலிருந்தும் அல்ல, நேராக இதயத்திலிருந்தே வந்தவை. சில ஆண்டுகளுக்குப் பிறகு மக்கள் அந்த நிகழ்வை நினைத்தபோது சொன்னார்கள், அந்த நாளில் நாங்கள் பிரதமரை அல்ல, ஒரு குழந்தையை கடவுளின் தூதராகக் கண்டோம். அது நமக்கு நினைவூட்டியது, கோவிலின் மணி ஒலியை விட பசித்தோர்க்கான ஒரு ரொட்டிதான் மதிப்புமிக்கது. காலம் கடந்து கொண்டே சென்றது. ஆனால் அந்த நாள், அந்த கேள்வி, ஆரவ் உருவாக்கிய அந்த அமைதி எவருடைய நினைவிலிருந்தும் அழியவில்லை. நிகழ்ச்சிக்கு மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனால் இன்றும் மக்கள் பத்திரிகை கத்தரிக்கோல்களை சேமித்து வைத்திருந்தார்கள். அதில் ஆரவின் படம் இருந்தது. மைக்கை பிடித்தபடி, கண்களில் ஒளியுடன். ஆரவின் பெற்றோர் முதலில் இந்த திடீர் புகழால் அஞ்சினர். எங்கும் ஊடகம், மக்கள், விவாதங்கள். அவர்களது எளிய வாழ்க்கையில் இது அசாதாரணம். ஆனால் மெதுவாக அவர்கள் உணர்ந்தனர், இது சுமையாக அல்ல, பொறுப்பாகும். அவர்களது மகன் இப்போது அவர்களுக்கே சொந்தமானவன் அல்ல, சமூகத்தின் நம்பிக்கையின் சின்னமாக மாறிவிட்டான். கிராமத்தின் தெருக்களில் குழந்தைகள் விளையாடும் போதும் சொல்வார்கள், நான் ஆரவாகிறேன். இல்லை, நான் தான்.
ஆனால் ஆரவ் அதே போலத்தான் இருந்தான். 5 வயது நிற்பாவம். அவனுக்கு புகழின் கவலையே இல்லை. அவனுக்கு பிரிது ஒன்றுமில்லை. தாயின் மடியில் தூங்குவது, தந்தையின் கடை, சாலையில் பசித்தவர்க்கு அரை ரொட்டி கொடுப்பது. ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியை கேட்டார், குழந்தைகளே, நீங்கள் பெரியவர்களாகும்போது என்ன ஆக விரும்புகிறீர்கள்? யாரோ சொன்னார்கள், டாக்டர். யாரோ சொன்னார்கள், இன்ஜினியர். யாரோ சொன்னார்கள், காவலர். ஆனால் ஆரவிடம் கேட்டபோது அவன் மிக எளிமையாக சொன்னான், நான் பசித்தவர்க்கு உணவு கொடுப்பவனாக வேண்டும். ஆசிரியை அதிர்ந்தார். மாணவர்கள் அமைதியாகினார்கள். வெளியே நின்ற பத்திரிகையாளர் இதைக் கேட்டு மறுநாள் பத்திரிகையில் எழுதினார், 5 வயது சிறுவனின் கனவு, பசியை ஒழிப்பதே கடவுளை அடைவது. இந்தச் செய்தி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேவாலயங்களில், கோவில்களில், மசூதிகளில் மக்கள் கேள்வி எழுப்பினர், நம் அண்டை வீட்டுக் குழந்தை பசித்து உறங்கும்போது நம் பூஜை முழுமையா? மெதுவாக பல அமைப்புகள் முன்னேறின. கோவில்கள் தீர்மானித்தன, தினமும் பூஜைக்கு முன் பசித்தவர்க்கு உணவு கொடுக்க வேண்டும். சில கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து ஆரவ் ஃபவுண்டேஷன் என்ற இயக்கத்தை தொடங்கினார்கள். பசித்த குழந்தைகளுக்கான உணவு பணி. மோடி அவர்களும் பாராளுமன்றத்தில் இந்த நிகழ்வை சொன்னார்கள். அவர் கூறினார், சில நேரங்களில் பெரிய மாற்றங்கள் பாராளுமன்ற விவாதங்களில் இருந்து அல்ல, குழந்தைகளின் நிர்ப்பாவ குரலிலிருந்து தொடங்குகின்றன. சென்னை ஆரவ் நமக்கு கண்ணாடி காட்டியிருக்கிறான். முழு சபையும் கைத்தட்டல்களால் முழங்கியது. ஆரவின் வீட்டுக்கு மக்கள் வரத் தொடங்கினர். யாரோ பழம் கொண்டு வந்தார்கள், யாரோ உடைகள். ஆனால் ஆரவ் இதனால் பெரிதும் மகிழவில்லை. ஒரு நாள் தாய் கேட்டார், மகனே, இத்தனை பேர் உன்னை நேசிக்கிறார்கள், உனக்கு மகிழ்ச்சி இல்லையா? ஆரவ் சொன்னான், அம்மா, எனக்கு மகிழ்ச்சி வரும். இவர்கள் பசித்தவர்க்கு உணவு கொடுத்தால் அப்போதுதான் கடவுள் வருவார்கள். அவனுடைய கண்களின் ஒளியில் ஒரு தெய்வீக ரகசியம் இருந்தது. தந்தை அடிக்கடி நினைத்தார், இவன் உண்மையிலேயே 5 வயது சிறுவனா, அல்லது கடவுள் நம்மை கற்பிக்க அனுப்பிய தூதனா? மெதுவாக மக்கள் கூட அதையே சொன்னார்கள். ஒரு மூதாட்டன் கூறினார், இந்த குழந்தை சாதாரணம் அல்ல, இது கடவுளின் தூது. மற்றொருவர் சொன்னார், இதன் சொற்கள் நேராக ஆன்மாவைத் தொடுகின்றன, இதில் ஏதோ ரகசியம் உள்ளது. மெய்யான உண்மை என்னவெனில், ஆரவின் ரகசியம் அதுதான். அவன் உலக பாசாங்குகளைத் தாண்டியிருந்தான். அவன் கண்டதை மட்டுமே கேட்டான். புத்தகங்களில் இருந்து அல்ல, பசி, துயர், மனிதாபிமானத்திலிருந்து கற்றான். அவனுடைய நிர்ப்பாவ நாவு இதயம் சொல்வதையே பேசியது. சில சமயம் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது கேட்டார்கள், ஆரவ், உன் கடவுள் எங்கே இருக்கிறார்? ஆரவ் சிரித்தபடி சொன்னான், யாரும் பசிக்காத இடம்தான் கடவுள் இருக்கும் இடம். இந்த நிர்ப்பாவ பதில் அவன் ரகசியத்தை வெளிப்படுத்தியது. சமுதாயத்தில் மாற்றம் தோன்றத் தொடங்கியது. கோவில்களில் இனி ஆரத்தி சத்தம் மட்டுமல்ல, லங்கரின் வாசனையும் பரவியது.
திருமணங்களில் மக்கள் தீர்மானித்தனர். முதலில் அனாதை இல்லங்களில் அல்லது குடிசை பகுதிகளில் உணவு வழங்க வேண்டும். பின்னர் வீட்டில் கொண்டாட்டம் நடத்தலாம். ஊடகங்கள் இதற்கு ஆரவ் புரட்சி என்று பெயர் வைத்தன. ஆரவ், அவன் இன்னும் அதே சிறுவனாக இருந்தான். தாயின் கையை பிடித்து நடக்கிறவன், மண்ணில் விளையாடுகிறவன், இரவில் வானத்தை நோக்கி பார்த்து கேட்கிறவன், அம்மா, கடவுள் நட்சத்திரமாக ஒளிர்ந்தால் பசித்தவர்களின் கண்ணீரை ஏன் துடைக்க மாட்டார்கள்? காலம் முன்னேறிக் கொண்டே போனது. ஆரவ் வளர்ந்தான். ஆனால் அவன் நிர்பாவம் ஒருபோதும் தொலைக்கவில்லை. இப்போது அவன் 7 வயது ஆனான். அவன் கேள்விகள் மேலும் ஆழமானவை ஆகியிருந்தன. ஆனால் அவன் குரல் அதே போல நிர்பாவமானது, தெளிவானது, இதயத்திலிருந்து வந்தது. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய விழா நடந்தது. அங்கே சமூக பணியாளர்கள் வந்தார்கள், அரசியல்வாதிகள் வந்தார்கள், பத்திரிகையாளர்கள் வந்தார்கள். ஆரவ் தாயுடன் அங்கே சென்றான். மேடையில் விவாதம் நடந்தது. இந்தியாவில் பசியும் மதமும் இடையிலான உறவு. பெரிய பண்டிதர்கள் பேச்சு வைத்தனர். யாரோ புள்ளி விவரங்கள் சொன்னார்கள், யாரோ அரசு திட்டங்களை விளக்கினர். ஆனால் அப்போது ஏற்பாட்டாளர்கள் சொன்னார்கள், இன்று இந்த மேடையில் நாட்டுக்கு கண்ணாடி காட்டிய சிறுவனை அழைக்கிறோம். தாய் மெதுவாக ஆரவை மேடைக்கு அழைத்தார். அந்தச் சிறுவன் எல்லோரின் கண்முன்னும் நின்றான். சுற்றிலும் கேமராக்கள், கைத்தட்டல்கள், கோஷங்கள். ஆரவ் மைக்கை பிடித்துக்கொண்டு தன் நிர்பாவக் குரலில் சொன்னான், எல்லோரும் கடவுளை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று யாரும் சொல்லவில்லை. நான் சொல்கிறேனா? கடவுள் பசித்த வயிறு நிறையும் இடத்தில்தான் இருக்கிறார். கடவுள் அழும் முகம் சிரிக்கும் இடத்தில்தான் இருக்கிறார். நீங்கள் கடவுளை பெற விரும்பினால் கோவிலுக்குச் செல்லும் முன் ஒருவருக்கு உணவு கொடுங்கள். இதைக் கேட்டதும் ஹால் கைத்தட்டல்களால் முழங்கியது. ஆனால் கைத்தட்டல்களின் நடுவில் சிலர் அமைதியாக இருந்தார்கள். ஏனெனில் ஆரவின் சொல் அவர்களின் இதயத்தில் நேராக பதிந்துவிட்டது. அந்த நாளில் ஒரு மூதாட்டி ஆரவிடம் வந்து அழுதபடி சொன்னாள், மகனே, நான் வாழ்நாள் முழுவதும் கோவில்களில் மலர் சமர்ப்பித்தேன், நோன்புகள் எடுத்தேன், பூஜைகள் செய்தேன். ஆனால் இன்றுதான் உண்மையில் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று உணர்ந்தேன். நீ என் கண்களை திறந்து விட்டாய். ஆரவ் சிரித்தபடி சொன்னான், பாட்டி, கடவுள் பசியில்தான் மறைந்திருக்கிறார். அவர்களுக்கு உணவு கொடுங்கள், அவர்கள் உங்கள் வீட்டிற்கே வந்து விடுவார்கள். மெதுவாக இந்தச் சிறுவன் சமூகத்தின் அடையாளமாக மாறினான். பள்ளிகளில் குழந்தைகளுக்கு அவன் கதை கற்பிக்கப்பட்டது. கல்லூரிகளில் அவன் சொற்களால் கட்டுரைகள் எழுதப்பட்டன. கோவில்களிலும் குருத்வாராக்களிலும் விதி அமைக்கப்பட்டது. பூஜைக்கு முன் உணவு பகிர வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் ஒரு முறை மேடையில் சொன்னார்கள், என்னை பல அரசியல்வாதிகள் பல உரைகள் மூலம் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் எனக்கு அதிகம் கற்றுத்தந்தவர் ஒரு 5 வயது சிறுவன்தான். அதுவே ஆரவின் ரகசியம். அவன் சாதாரண சிறுவன் அல்ல. அவன் நிர்பாவத்தின் தூதன். கடவுள் அவனை அனுப்பியது மனிதாபிமானத்தை நினைவூட்டுவதற்காக. பசித்தவன்தான் மிகப்பெரிய கோவில் என்பதைச் சொல்ல.
ஆரவின் குழந்தை பருவம் இப்படியே சென்றது. ஆனால் அவன் சொற்கள் ஒரு நூல் போல் நிலைத்தன. மக்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தையிடமிருந்து கடவுளை உணர்ந்த நாளில்தான் நம்முடைய பூஜை நிறைவடைந்தது. இரவில் தாய் அவனை தூங்க வைத்தபோது ஆரவ் சொன்னான், அம்மா, நான் கடவுளின் நண்பனாக இருந்தால் மக்கள் கடவுளை கோவிலில் அல்ல, பசித்தவரின் சிரிப்பில் தேட வேண்டும் என்று விரும்புகிறேன். தாய் கண்ணீரை துடைத்துக் கொண்டு சொன்னாள், ஆம் மகனே, அதுவே உன் மிகப்பெரிய ரகசியம். கிராம மக்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு அதிசயத்தைக் கண்டோம். கடவுள் இச்சிறுவனின் நாவிலிருந்து பேசுகிறார். உண்மையும் அதுதான். 5 வயது சிறுவனின் சொற்கள் மோடியை மட்டுமல்ல, முழு நாட்டையும் ஹிணைத்தன. அவன் நமக்கு நினைவூட்டினான், கோவில், மசூதி, தேவாலயம் அனைத்திலும் மேலான இடம் பசித்தவனின் வயிறுதான்.